Hello everyone, welcome to my channel Inime English easy dhaan. இன்னைக்கு நம்ம learn English in thirty கிளாஸஸ்ல நாலாவது வகுப்புல இருக்கோம். இது வரைக்கும் நான் போட்ட வீடியோலாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல எழுதி எனக்கு அனுப்புங்க. ஆஹ் கண்டிப்பா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, because நான் வீடியோட எண்ட்ல ஒரு ஸ்லீப் ஒரு ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டி போட்டிருக்கேன். ஆஸ் யூஷுவல் எல்லா கிளாஸ்லயுமே அது இருக்கும் இனிமே. ஆஹ் ஏன்னா நான் திருப்பி திருப்பி சொல்றதுதான், நீங்க என்கிட்ட கிராமர் கத்துக்க வரல, நீங்க இங்கிலீஷ் பேச கத்துக்க வந்திருக்கீங்க, கரெக்டா? சோ அந்த ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டியை பாருங்க. இது வரைக்கும் நான் என்னென்ன சொல்லி கொடுத்தேனோ, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து இப்ப வரைக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து இப்ப வரைக்கும் என்னென்ன சொல்லி கொடுத்தேனோ அது எல்லாத்தையும் இன்கார்பரேட் பண்ணி ஒரு ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டி இருக்கும் கிளாஸோட எண்ட்ல, கண்டிப்பா அதை பாருங்க. ஆஹ் இன்னைக்கு நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம பண்ண போற டாபிக் வந்து ரொம்ப ஈஸியான டாபிக். ஓகே, அது வந்து நம்ம இப்ப டென்சஸ் பண்ணிட்டு இருக்கோம். போன வாரம் சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் பண்ணினோம். இந்த வாரம் we are going to do present continuous tense. Okay, இது ரொம்ப ஈஸியான டென்ஸ் மத்த டென்ஸ்க்கெல்லாம் கம்பேர் பண்ணா. இன்னைக்கு வீடியோ கொஞ்சம் லாங்கா இருக்கும். ஏன்னா நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் கத்துக்கிட்டா போராது, சிம்பிள் பிரசன்ட்டுக்கும் பிரசன்ட் கண்டினியூஸ்க்கும், அதாவது நிகழ்காலம் அதுக்கும் இந்த பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்க்கும் என்ன வித்தியாசம், அதை எப்ப நம்ம யூஸ் பண்ணணும், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால வீடியோ கொஞ்சம் லாங்கா இருக்கும், பொறுமையா பாருங்க. சரியா, வாங்க போர்டுக்கு போலாம். சோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற topic present continuous tense. Okay, இது எப்ப யூஸ் பண்ணணும்? நான் போன வாட்டியே சொன்னேன் உங்ககிட்ட, வெறும் கிராமர் மட்டும் நம்ம கத்துக்கிட்டா போறாது, அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கத்துக்கிட்டா போறாது, எப்ப யூஸ் பண்ணணும் அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்டா? சோ அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் எப்ப யூஸ் பண்ணணும்? இப்பொழுது நடக்கும் செயல்களுக்கு மட்டுமே உபயோகிக்க வேண்டும். இந்த இப்போதுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அதுக்கு இங்கிலீஷ்ல என்னது? Now. Okay, எந்தெந்த செயல்கள் இப்ப நடக்குதோ, இந்த க்ஷணத்துல நடக்குதோ, கொஞ்ச நேரம் முன்னாடி ஆரம்பிச்சு இப்ப நடந்துகிட்டு இருக்கும், கரெக்டா? அந்த நடந்துகிட்டு இருக்கிற இதுக்கு ஆக்ஷன்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணணும், சரியா? இப்போ இந்த கொண்டு இருத்தல்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். பிரசன்ட் டென்ஸ் பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க பாருங்க, வர்ஷா விளையாடி கொண்டு இருக்கிறாள். நம்ம இந்த கொண்டு இருக்கிறாள்ங்கிற வார்த்தை எப்ப யூஸ் பண்ணுவோம்? கொண்டு இருக்கிறது இப்ப நடக்கிற ஆக்ஷன் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம், கரெக்டா? நேத்தி விளையாடினோம்னு சொல்லுவோம், இல்ல எப்போ விளையாடுறான்னு சொல்லுவோம், இல்ல இனிமே விளையாட போறான்னு சொல்லுவோம். ஆனா இப்ப நடக்கிற ஆக்ஷனுக்கு மாத்திரம்தான் இங்க கொண்டு இருக்கிறேன், கொண்டு இருக்கிறாள். இப்போ யாராவது உங்களை கேட்டா வச்சுக்கோங்க, என்ன பண்ணிட்டு இருக்க? நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன், பார்த்து கொண்டு இருக்கிறேன். நம்ம கொச்சையா என்ன சொல்லுவோம், நம்ம நார்மல் பேசுற பேச்சு வழக்குல வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், கரெக்டா? சோ அந்த பார்த்துட்டு இருக்கேன், செஞ்சுட்டு இருக்கேன், போயிட்டு இருக்கேன், சோ அந்த இட்டு இருக்கேன், கொண்டு இருக்கேன், இதுக்குதான் நம்ம யூஸ் பண்ற டென்ஸ் பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம், உங்களுக்கு புரியும்.
வர்ஷா விளையாடி கொண்டு இருக்கிறாள். Varsha is playing. So இந்த இங்குங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப, இந்த இங்குன்னு பின்னாடி போட்டு போயா ஆக்ஷன் வேர்டுக்கு பின்னாடி, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது நம்ம எல்லா சென்டென்ஸ்லயும் பிரசன்ட் கண்டினியூஸோட சென்டென்ஸ்ல இந்த ஐஎன்ஜி ஆக்ஷன் வேர்டுக்கு பின்னாடி வரும். அவர்கள் படித்து கொண்டு இருக்கிறார்கள், அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. So they are studying. So இந்த ஐஎன்ஜிய போடணும். ஓகே, சோ நம்ம இப்போ எப்ப எந்த இடத்துல நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணணும்னு கத்துக்கிட்டோம், கரெக்டா? இப்போ நடக்கிற ஆக்டிவிட்டிக்கு மட்டும் தான் யூஸ் பண்றது. இதை எப்படி யூஸ் பண்றது, இதுக்கான கிராமர் ரூல்ஸ் என்ன, அதை கத்துக்கலாமா? ஓகேங்களா? சோ முதல்ல ஆக்ஷன் வேர்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ ஒரு நாலு ஆக்ஷன் வேர்ட் எடுத்துக்கோங்க. சிங். சோ சிங் பின்னாடி ஐஎன்ஜி சேர்த்தா என்ன ஆகும்? சிங்கிங். டாக், டாக் பின்னாடி ஐஎன்ஜி சேர்த்தா டாக்கிங். ஸ்டடி, ஸ்டடி பின்னாடி ஐஎன்ஜி சேர்த்தா ஸ்டடியிங். வாட்ச், வாட்ச்னா பாக்குறது, டிவி பாக்குறது, அதெல்லாம் பண்றது பேரு வாட்சிங். வாட்சிங் மூவி, வாட்சிங் the T V. Okay, so இதெல்லாமே ஆக்ஷன் வேர்ட்ஸ். இது பின்னாடி ஐஎன்ஜி சேர்த்துருக்கோம் நம்ம. இந்த ஐஎன்ஜி ஃபார்ம் தான் நமக்கு பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல வரும். இப்ப பாருங்க, கிராமர் என்னன்னா, நான், அதாவது வேலையை செய்யற இடத்துல, சப்ஜெக்டோட இடத்துல நான் வந்துட்டேனா, நானா வேலையை செய்யறேன்னா என்ன பண்ணணும்? ஐ போட்டுட்டு பக்கத்துல ஆம் போடணும். ஐ ஆம், அதுக்கப்புறம் ஆக்ஷன் வேர்டு பிளஸ் ஐஎன்ஜி. இப்ப என்ன வரும்? நான் நான் படித்து கொண்டு இருக்கிறேன்னு ஒரு சென்டென்ஸ் வச்சுக்கலாம். இப்ப என்ன ஆகும்? நானுக்கு பதில் ஐ, ரைட்? ஐ பக்கத்துல உடனே ஆம் சேர்த்து, ரைட்? இப்போ சிங் போட்டுட்டு இங் போடணும், singing. Okay, I am singing, நான் பாடிக்கொண்டு இருக்கிறேன். சோ பிரசன்ட் கண்டினியூஸ் ரொம்ப ஈஸிங்கிறதுனால நான் கொஸ்டின்ஸையும் நெகட்டிவ்ஸையும் உங்களுக்கு இந்த லெசன்லயே சொல்லி கொடுத்துடுறேன். உங்களுக்கு அப்ப கண்டினியூட்டியும் இருக்கும், ஈஸியா புரியவும் புரியும். இப்போ கொஸ்டின் எப்படி கேட்கறது? நான் பாடிட்டு இருக்கேனா, ரைட்? யூஸ்வலி நம்ம கேட்க மாட்டோம், பட் கிராமருக்காக வச்சுக்கலாம் நம்ம கேட்கிறோம்னு. ஓகே, நான் ஒரு ஹிந்தி பாட்டு பாடிட்டு இருக்கேனா, அப்போ என்ன அதை கேட்கறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த ஐ ஆம் சிங்கிங் இருக்கு இல்லையா, அதுல இந்த ஆம முதல்ல கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் வேர்டா போட்டு, ஓகேங்களா? போட்டா நான் பாடிட்டு இருக்கேனா எப்படி கேட்கணும்? ஆம், ஃபர்ஸ்ட் ஆம போட்டுட்டு am I singing a Hindi song, நான் ஒரு ஹிந்தி பாட்டு பாடிட்டு இருக்கேனா, பின்னாடி கொஸ்டின் மார்க் சேர்த்து போகும். சோ ஃபர்ஸ்ட் வேர்ட் ஆம்ல இருந்து ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் வந்துடும். மத்தபடி ஆர்டரா மாத்தாதீங்க, அப்படியே போட்டுருங்க. Am I singing a Hindi song. இப்ப இதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறோம். இல்ல இல்ல நான் ஹிந்தி பாட்டு பாடல, நான் இங்கிலீஷ் பாட்டு பாடுறேன், இல்ல நான் தமிழ் பாட்டு பாடுறேன். அதுக்கு என்ன சொல்லணும்? No, ஐ, இந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல நம்ம ஐ ஆம் இருந்தது இல்லையா, இந்த ஐ ஆம் பக்கத்துல ஒரு நாட் போட்டோம். நாட் தான் மறுப்பு தெரிவிக்கிறதுக்கான வார்த்தை. No, I am not singing a Hindi song. நான் ஹிந்தி பாட்டு பாடல. I am singing a Tamil song. So மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஐ ஆம் போட்டுட்டு அது பக்கத்துல ஒரு நாட் போட்டுட்டு நீங்க ஆக்ஷன் வேர்டை போட்டு. புரிஞ்சுதா? சோ கொஸ்டினுக்கு ஆம் ஃபர்ஸ்ட் வரணும், அதே மாதிரி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும். அப்புறம் நெகட்டிவ்ல நோ I am not போடணும் ஆக்ஷன் வேர்டுக்கு முன்னாடி. இது ஐக்கு ஆம் போடணும். இப்போ she, he, it இல்ல ஏதாவது ஒரு ஒருமை, ரைட்? ஒருமைனா என்னது? சிங்குலர், ஒரே ஒருத்தர், கரெக்டா? இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணணும்னா is use பண்ணணும். சிங்குலர்னா என்ன? The dog, the cat, the student. Okay, சிங்குலருக்கெல்லாம் நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? நம்ம ஐக்கு ஆம் யூஸ் பண்ண மாதிரி இந்த இடத்துல is use பண்ணணும், ரெண்டாவது வார்த்தை. இப்போ ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். அவள் படித்துக் கொண்டு இருக்கிறாள். அவ இப்ப படிச்சிட்டு இருக்கா. அதுக்கு என்ன பண்ணணும்? She, she பக்கத்துல நம்ம ஹெல்பிங் வேர்ப் is போட்டுக்கணும். She is study போட்டுட்டு பின்னாடி ஐஎன்ஜி போட்டுக்கணும். ஓகேங்களா? சோ she is studying. இப்ப அவ படித்து கொண்டிருக்கா, அவ இப்ப படிச்சிட்டு இருக்கா. பேச்சு வழக்குல அப்படிதான் சொல்லுவோம். இப்ப கொஸ்டின் எப்படி கேட்கறது? நம்ம ஆமுக்கு பண்ண மாதிரிதான் என்ன பண்ணணும்? இந்த ஹெல்பிங் வேர்பை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் வேர்டா போடணும். Is she studying for her English exam? அவ அவளோட இங்கிலீஷ் எக்ஸாம்க்கு படிச்சிட்டு இருக்காளா? கொஸ்டின் மார்க் போட்டுக்கோங்க. Is she studying for her English exam? So முதல்ல இஸ் போட்டுட்டு சென்டென்ஸ் அப்படியே போட்டுக்கோங்க. மறுப்பு தெரிவிக்கிறது எப்படி? No, she is not studying for her English exam. So என்ன பண்ணணும்? இந்த இடத்துல இஸ் நடுவுல கொண்டு வந்து பக்கத்துல நாட் போட்டுட்டு ஆக்ஷன் வேர்டுக்கு முன்னாடி நாட் கொண்டு வந்து. ஓகேங்களா? சோ she is studying இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி அந்த ஆக்ஷன் வேர்டுக்கு முன்னாடி நாட் போட்டுட்டா அது மறுப்பு தெரிவிக்கிறதா நெகட்டிவ் சென்டென்ஸ் ஆயிடும். No, she is not studying for her English exam, she is studying for her maths exam. ஓகேங்களா? சோ கொஸ்டின்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இது சிங்குலர். ஓகே, சிங்குலருக்கு is use பண்ணணும். அதாவது அவள், அவன், அது இல்ல ஏதோ அந்த மனிதன், ரைட், அந்த லேடி, அந்த மாதிரி ஒரு சிங்குலர் ஒருமைக்கு நம்ம is use பண்ணணும். ஓகே, ஆஹ் அடுத்தது நம்ம தே, வி அல்லது ப்ளூரல்ஸ். தேனா அவங்க, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். வீனா நாங்க, இல்ல ப்ளூரல்ஸ். ப்ளூரல்ஸ்னா என்னது? பன்மை, ரைட்? மாணவர்கள், ஆசிரியர்கள், மக்கள், ரைட்? அந்த மாதிரி ஆஹ் மருத்துவர்கள். சோ அந்த மாதிரி ப்ளூரல்ஸ் ஒண்ணுக்கு மேல இருந்தா அதுக்கு பேரு பன்மை, அதுக்கு பேரு ப்ளூரல்ஸ். சோ ப்ளூரல்ஸ் வந்தா நம்ம யூஸ் பண்ண வேண்டிய helping verb are. Okay, சோ ஆர் போட்டுட்டு ஆக்ஷன் வேர்ட் போட்டுட்டு அது பின்னாடி ஐஎன்ஜி போடணும். அந்த ஐஎன்ஜி எல்லாத்துலயும் போடணும் கண்டிப்பா. பிரசன்ட் கண்டினியூஸ்னாலே ஐஎன்ஜி நீங்க ஆக்ஷன் வேர்டுக்கு முன்னாடி போடணும். சோ மாணவர்கள் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். தமிழ்ல மாணவர்கள் பரீட்சை எழுதி கொண்டு இருக்கிறார்கள். சோ ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம எழுதிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஹெல்பிங் வேர்ப் ஆர் யூஸ் பண்ணணும். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளூரல், கரெக்டா? நாங்க, அவங்க, அந்த மாதிரி ப்ளூரல்ஸ் வந்துட்டாலே நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? ஆர் யூஸ் பண்ணணும். The students are writing. So write பின்னாடி ஐஎன்ஜி போட்டணும். An exam. அவங்க பரீட்சை எழுதிட்டு இருக்காங்க. இப்ப கொஸ்டின் என்ன பண்ணணும்? நான் முன்னாடி என்ன சொன்னேன்? நம்ம ஆமுக்கும் இஸ்க்கும் பண்ண மாதிரி, அதாவது நம்ம முன்னாடியே பார்த்தோம், அந்த ஹெல்பிங் வேர்பை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் வேர்டா போட்டுடணும். Right? Are the students writing the maths exam? Students maths exam எழுதிட்டு இருக்காங்களா கேட்டுட்டு கொஸ்டின் மார்க் போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் ஆர் போட்டுட்டு students writing the maths exam. இப்போ மறுத்து எப்படி தெரிவிக்கிறது? இல்ல எப்படி சொல்றது? No, the students are not writing. So உங்களோட ஆக்ஷன் வேர்டுக்கு தான் நான் செய்ய சொல்றேன். அதுக்கு முன்னாடி not. Okay, are not writing the maths exam. புரிஞ்சுதா? They're writing their English exam. So questions இப்படிதான் கேட்கணும். முதல்ல ஹெல்பிங் வேர்ப் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் வேர்டா போடணும். ஓகேங்களா? இப்போ இது ப்ளூரல்ஸ்க்கான ரூல். யூக்கும் அதே ரூல் தான். யூ பக்கத்துல ஆர் போடணும். சரிங்களா? நீ அல்லது நீங்கள் வந்துட்டா, ஆக்ஷனை செய்யறவங்க நீயோ நீங்களோ வந்துட்டா திருப்பி நம்ம யூஸ் பண்ண வேண்டிய ஹெல்பிங் வேர்ப் ஆர் தான். So plus action word plus I N G, இது கான்ஸ்டன்ட், எல்லாத்தையுமே போடணும். சோ நம்ம ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கலாம். நீ டிவி பார்த்து கொண்டு இருக்கிறாய். நீ இப்போ டிவி பார்த்துட்டு இருக்க, ரைட்? சோ நம்மளோட யூஸ், நீக்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டிய வார்த்தை யூ. நீங்களுக்கும் யூ தான், நீக்கும் யூ தான். யூ பக்கத்துல ஆர் போட்டுக்கோங்க ஹெல்பிங் வேர்பா. You are, action word என்னது? வாட்ச். ஓகே, பாக்கிறதுக்கு, டிவி பாக்கிறதுக்கு வாட்ச். சோ வாட்சிங் டிவி, ஐஎன்ஜி போட்டுக்கோங்க. You are வாட்சிங் டிவி. சோ இப்ப கொஸ்டின் எப்படி கேட்கறது? திருப்பி நம்மளோட ஹெல்பிங் வேர்பை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் வேர்டா பார்ப்போம். Are you வாட்சிங் அ சீரியல்? நீ சீரியல் பாக்குறியா? ரைட், கொஸ்டின் மார்க் போட்டுக்கோங்க. இல்ல நான் சீரியல் பார்க்கல, நான் சினிமா தான் பாக்குறேன். எப்படி சொல்றது? No, you are not வாட்சிங் a serial, you are வாட்சிங் அ மூவி. சோ நம்ம வாட்சிங் தான் நம்மளோட ஆக்ஷன் வேர்டு. அது முன்னாடி ஒரு நாட்டை போட்டுட்டா நமக்கு நம்மளோட நெகட்டிவ் சென்டென்ஸ் வந்துடும். ஓகேங்களா? சோ பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் ரொம்ப ஈஸி. மத்த டென்ஸ்க்கெல்லாம் கம்பேர் பண்ணா it is one of the easiest tenses. ஆனா நீங்க என்ன பண்ணணும்? கண்டிப்பா நோட் புக் பேனா வச்சுக்கோங்க. நான் சொல்றச்சே எழுதுங்க, கூடயே எழுதுங்க. தயவு செஞ்சு நான் சொல்றச்சே பின்னாடி ரிப்பீட் பண்ணுங்க. Because pronunciation ரொம்ப முக்கியம். நீங்க வெறும் எழுதுறதோட விட்டீங்கன்னா உங்களுக்கு எழுத மாத்திரம் தான் வரும். நீங்க பேசினாதான் உங்களுக்கு பேசுறதுக்கு வரும். சரியா? சோ தயவு செஞ்சு பேனா நோட் புக் எடுத்து நோட்ஸ் எழுதிட்டு பின்னாடியே சொல்லி பாருங்க, ரிப்பீட் பண்ணி பாருங்க. சரியா? ஓ.
இப்போ நான் முன்னாடியே உங்ககிட்ட சொன்னேன், எந்த இடத்துல எந்த டென்ஸ் யூஸ் பண்ணுங்கிறது ரொம்ப முக்கியம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், ரைட்? இப்போ இதுல ரொம்ப கன்ஃபியூஷன் எப்போ நான் எங்க பாக்குறேன்னா என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டக்க சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் எப்ப யூஸ் பண்றது, பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் எப்ப யூஸ் பண்றது, ரைட்? நம்ம போன கிளாஸ்ல சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் படிச்சோம், இந்த கிளாஸ்ல பிரசன்ட் கண்டினியூஸ் படிச்சுட்டு இருக்கோம். இப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னா, சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்னா நம்ம திரும்ப திரும்ப நடக்கும் செயல் நடக்கும் செயல்களுக்கு மாத்திரம்தான் நம்ம சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும். அதாவது செயல் சொற்கள் இருக்கிற சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் எப்போ திரும்ப திரும்ப. அந்த நான் இந்த லெசன் ப்ரிப்பேர் பண்ணிட்டுச்சு, எனக்கு அந்த படம் ஞாபகம் வந்தது, ஒரு டயலாக், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா செத்தா சுட்டா ரிப்பீட் அப்படி வரதான ஒரு படத்துல டயலாக். அந்த மாதிரி ரிப்பீட்டடா நடக்கிற செயல்களுக்கு மாத்திரம்தான் நம்ம சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுவோம். அப்ப அதுல எந்த மாதிரி வேர்ட்ஸ் வரும்? Always, every day, every week, திரும்ப திரும்ப நடக்கிறது, சம்டைம்ஸ், ரைட்? இப்போ சூரியன் கிழக்கில் உதிக்கிறது. சோ சூரியன் திடீர்னு இன்னைக்கு காலையில எழுந்து நினைக்கல இன்னைக்கு கிழக்குல உதிக்கணும்னு, எப்பவுமே அது காலம் காலம் காலமா கிழக்குலதான் உதிக்கணும். சோ அந்த மாதிரி சென்டென்ஸ்க்கெல்லாம் நம்ம சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்றோம். இப்போ நீங்க யார் வீட்டுக்கும் போறீங்க, ஒரே கூச்சலா இருக்கு, அவங்க கிட்ட கேக்குறீங்க என்ன ஒரே சத்தமா இருக்கு அப்படின்னு. அவன் சொல்றாரு, கேட்காதப்பா, பக்கத்து வீட்டுக்காரர் எப்ப பார்த்தாலும் அவரோட ஒய்ஃப் கூட சண்டை போட்டுட்டே இருக்காரு, ரைட்? சண்டை போடுறாரு. இப்போ இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? எப்ப பார்த்தாலும், ஆல்வேஸ், ரைட்? சோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டிய டென்ஸ் என்னது? எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறான்னா my neighbour always fights with his wife. ஏன் எஸ் போட்டிருக்கோம்? ஏன்னா நெய்பர் சிங்குலர். நான் போன கிளாஸ்லயே உங்களுக்கு சொன்னேன், சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல சிங்குலரா இருந்தா ஆக்ஷனோட பின்னாடி எஸ் போடணும். ஆல்வேஸ் எப்பவுமே சண்டை போடுறாரு வித் his wife. So இந்த இடத்துல நம்ம சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும். இப்போ இதே மாத்தி இப்போ என் நெய்பர் அவரோட ஒய்ஃபோட சண்டை போட்டுட்டு இருக்காரு அப்படின்னா நம்ம என்ன சொல்லணும்? My neighbour is fighting with his wife. இந்த இடத்துல நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ். அதே மாதிரி my children study well. என் குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, எப்பவுமே தான் நல்லா படிக்கிறாங்க, திடீர்னு இன்னைக்கு நல்லா படிக்கல, நேற்று நல்லா படிச்சாங்க, இன்னைக்கு நல்லா படிக்கிறாங்க, நாளைக்கு நல்லா படிக்க போறாங்க. சோ இதுக்கு என்னது? நம்ம சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ். என் குழந்தைங்க இப்ப படிச்சுட்டு இருக்காங்க, படித்து கொண்டு இருக்கிறார்கள். My children are studying. So இந்த ஐஎன்ஜி எப்ப வரும், ஆர் எப்ப வரும்? பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தான். இப்ப நடக்கிற வேலைக்கு மாத்திரம் தான் நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணணும். ரிப்பீட்டடா திரும்ப திரும்ப நடக்கிற சென்டென்சஸ்க்கெல்லாம் நம்ம சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும். இந்த வித்தியாசத்தை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ சில சென்டென்சஸ் நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸே பண்ணக்கூடாது, சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு நீங்க எங்கேயோ போறீங்க, ரெஸ்டாரண்ட்ல ஐஸ்கிரீம் சாப்பிடுறீங்க, எனக்கு இந்த ஐஸ்கிரீம் பிடிச்சிருக்கு, அப்போ நம்ம ஐ ஆம் லைக்கிங் this ஐஸ்கிரீம்னு சொல்லவே கூடாது. அங்க பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு இப்போ பிடிச்சிருந்தாலும் நீங்க என்ன சொல்லணும்? I like ice cream, simple present tense தான் யூஸ் பண்ணணும். லைக்குங்கிற வார்த்தை எப்பவுமே சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல மாத்திரம்தான் வரும். அதே மாதிரி அவளுக்கு வேலை வேணும், அது இப்போ அவளுக்கு வேலை வேண்டியிருந்தாலும் நீங்க she wants a job simple present டென்ஸ்ல தான் சொல்லணும். She is wanting a ஜாப்னு பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல சொல்லக்கூடாது. சோ சில வார்த்தை லைக், வாண்ட், லவ், ஓகே, அந்த மாதிரி வார்த்தைக்கெல்லாம் நம்ம சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ண கூடாது. ஓகேங்களா? ஆஹ் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, நம்ம ஒரு ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டி பண்ண போறோம். அதுல நம்ம என்னென்ன கத்துக்கிட்டோமோ இது வரைக்கும் அது எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ண போறோம். அது உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும். அது ஒரு ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டினா நீங்க கூடயே பேசுங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டி பண்ணி கமெண்ட்ல போடுங்க. சின்னதா தான் இருக்கும், போடுங்க கமெண்ட்ல, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? இப்போ ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இங்கிலீஷ்ல டூனா இக்கு, வித்னா கூட. ஓகே, டூனா என்னது? இக்கு, வித்னா கூட. இது நம்ம இதுல யூஸ் பண்ண போறோம், அதனால நான் எழுதியிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம இந்த வர்ஷாங்கிற அந்த லேடிய பத்தி பேச போறோம். இங்க ஒரு லேடி இருக்காங்க இல்லையா, வர்ஷா, அவங்கள பத்தி பேச போறோம். She is Varsha. நம்ம உங்களுக்கு நம்ம பி வேர்ப்ஸ்ல நம்ம படிச்சோம், கரெக்டா? அவங்க வர்ஷா. சோ நம்ம ஷீ போட்டா இஸ் போடணும். She is a teacher. அவங்க டீச்சரா இருக்காங்க. நம்ம பி வேர்ப்ஸ்ல இருக்காங்கிறதுக்கு சிங்குலருக்கு இஸ் போடணும்னு படிச்சோம். She teaches English. So இது என்ன டென்ஸ் சொல்லுங்க பாக்கலாம். இது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ். ஏன்னா அவங்க எப்பவுமே இங்கிலீஷ் தான் டீச் பண்றாங்க. சோ ஆனா ஷீங்கிறதுனால நம்ம ஆக்ஷன் வேர்டுக்கு பின்னாடி இஎஸ் போடணும். இது நம்ம போன கிளாஸ்ல படிச்சோம். She goes to school every day. So she singular. ஏ அவங்க வர்ஷா சிங்குலர் தானே, பின்னாடி எஸ் போடணும். தினம் ஸ்கூலுக்கு போறாங்க. இது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ், ரைட்? இந்த ரெண்டு சென்டென்ஸும் சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ். ஏன்னா எப்பவுமே நடக்கிற ரிப்பீட்டடா நடக்கிற ஆக்டிவிட்டி. இப்போ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க வர்ஷா? நவ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? She is talking with her students. So வித்னா என்னது? கூட. ஓகே, அவங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க வர்ஷா? ஸ்டூடெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருக்காங்க. சோ அந்த ஆக்ஷன் வேர்ட் பின்னாடி ஐஎன்ஜி போடும். Varun is listening. So வருண்ங்கிற அந்த மாணவன் என்ன பண்றான்? அவங்க சொல்றதை கேட்டுட்டு இருக்கான். லிசன் நம்மளோட ஆக்ஷன் வேர்ட், அதுக்கு பின்னாடி ஐஎன்ஜி போடணும். கரெக்டா? இங்க பாருங்க, நம்ம இங்க பி வேர்ப் யூஸ் பண்ணிருக்கோம். வர்ஷா, அவங்க பேரு வர்ஷா, அவங்க ஒரு டீச்சரா இருக்காங்க. Teaches English, goes to school, ரெண்டும் சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ். ஏன்னா ரிப்பீட்டடா நடக்கிற ஆக்டிவிட்டி. இப்போ நடக்கிற ஆக்டிவிட்டிக்கு பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் போட்டு ஐஎன்ஜி போட்டு, ரைட்டா? இப்போ ரெண்டு பேரை பத்தி பேச போறோம். ப்ளூரல், அதாவது ரெண்டு லேடிஸ் இருக்காங்க, அவங்கள பத்தி நம்ம பேச போறோம். அப்போ ப்ளூரல் வந்துருது தானே? ப்ளூரலுக்கு எப்படி மாறும்?
They are Varsha and Geetha. So is மாறி தே நம்ம சப்ஜெக்ட் தேயா மாறின உடனே, அவங்களா மாறின உடனே ஆர் வந்துருச்சு இஸ்க்கு பதில். Okay, so they are teachers. அவங்க டீச்சர்ஸா இருக்காங்க. சோ ப்ளூரல்ங்கிறதால ஆர் போட்டோம். இங்க நம்ம ஷீக்கு இஸ் போட்டோம், இங்க தேக்கு ஆர் போட்டோம். They teach English. அவங்க இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த இடத்துல ஷீ வந்ததுனால டீச்சர்ஸ்னு போட்டோம், அது சிங்குலர். இந்த இடத்துல ப்ளூரல், அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. ஆக்ஷனோட பின்னாடி இஎஸ் போடக்கூடாது. சி, இது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ், ஏன்னா தினம் நடக்கிற activity. They go to school every day. So கோஸ்க்கு பதில் இந்த இடத்துல கோ வந்துருச்சு. ஆக்ஷன் வேர்ட்ல இருந்து இஎஸ் எடுத்துட்டோம், ஏன்னா தே ப்ளூரல். ஓகே, இப்ப இதெல்லாமே சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ், ஏன்னா தினம் நடக்கிற ஆக்டிவிட்டி இல்ல ரெகுலரா நடக்கிற திரும்ப திரும்ப நடக்கிற ஆக்டிவிட்டி. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க வர்ஷாவும் கீதாவும்? They are talking with the students. இந்த இடத்துல நம்ம என்ன சொன்னோம்? She is talking போட்டோம், கரெக்டா? இந்த இடத்துல தே வந்ததுனால ஆர் போட்டோம், ப்ளூரல். ஓகே, ப்ளூரலுக்கு நம்ம ஆர் தான் யூஸ் பண்ணணும். The students are listening. So இந்த இடத்துல நம்ம என்ன சொன்னோம்? வருண் is listening போட்டோம். இந்த இடத்துல the students are listening போட்டோம். சரியா? சோ இதே மாதிரி நீங்க ஒரு ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டி பண்ணுங்க. உங்க யாரோ ஒரு லேடி, உங்க நெய்பரோ இல்ல உங்க ஃப்ரெண்டோ இல்ல உங்க பொண்ணோ, அவங்கள பத்தி ஒரு ஒரு இது சூஸ் பண்ணிக்கோங்க. யாரோ ஒரு ஆளை, அவங்கள பத்தி ஒரு ரெண்டு சென்டென்ஸ் பி வேர்ப்ஸ்ல எழுதுங்க. She is my daughter, right? She, அதே மாதிரி ரெண்டு சென்டென்ஸ் சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல எழுதுங்க. ரெண்டு சென்டென்ஸ் பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல எழுதுங்க. சோ நீங்க இந்த மாதிரி வேற வேற டென்ஸ மாத்தி மாத்தி எழுதுறச்சே உங்களுக்கு எந்த டென்ஸை எங்க யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், அதுவும் உங்களுக்கு பழகிடும், ரைட்டா? சோ கண்டிப்பா இந்த ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டிய பண்ணுங்க. ஆஹ் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you very much. Please like, share and subscribe. உங்க கமெண்ட்ஸை போடுங்க. கொடுத்த ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டியை பண்ணுங்க. I meet you in the next class. Thank you very much.